தமிழர் திருநாள் தைப்பொங்கல், உழவர் திருநாள் மாட்டுப்பொங்கல் என தை மாதம் பிறந்தாலே விழாக்கோலம் பூண்டு காணப்படும். அதிலும் மதுரையில் அனல் பறக்க ஜல்லிக்கட்டு களம் அதிர நடைபெறும் போட்டிகளுக்கு பஞ்சமே இருக்காது. காளையா காளையர்களா என்கிற பேச்சு ஜல்லிக்கட்டில் அதிகமாக ஒலிக்கும். ஜல்லிக்கட்டு போட்டிகளை பொறுத்தமட்டில் பரிசுகளுக்காகவும் புகழுக்காகவும் மட்டும் காளைகளும் மாடுபிடி வீரர்களும் கலந்து கொள்வது கிடையாது. பாரம்பரியம், பண்பாடு, வீரத்தின் அடையாளம் என தமிழரின் பாரம்பரியத்தை போற்றவே ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அத்தகைய பாரம்பரியமிக்க ஏறு தழுவுதல் என்னும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் களம் காண காளைகளை தயார்படுத்துவது முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. ஜல்லிக்கட்டுக்கு உலக புகழ்பெற்ற மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு இன்னும் சில வாரங்களே உள்ளதால் காளைகளுக்கு அதன் உரிமையாளர்கள் தீவிர பயிற்சி கொடுத்து வருகின்றனர். ஜல்லிக்கட்டில் களமிறங்க உள்ள காளைகளுக்கு நீச்சல் பயிற்சி, நடைப்பயிற்சி, மண் குத்தும் பயிற்சி உள்ளிட்ட பயிற்சிகளை தினமும் காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் வழங்கி வருகின்றனர். காளைகளுக்கு மாடுபிடி வீரர்களை வைத்து சிறந்த முறையில் பயிற்சியும் அளித்து வருகின்றனர். தினம்தோறும் ஜல்லிக்கட்டு காளையுடன் மாடுபிடி வீரர்கள் அடக்க முற்படுவது போன்ற பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றது. காளைகளை சுற்றி இளைஞர்கள் சுத்து போட்டு அதனை பிடிப்பதற்கு முயற்சி செய்வதும் அவர்களிடம் பிடிபடாமல் காளைகள் சீர்வதும் என பயிற்சிகள் அனல் பறக்கின்றன. காளைகளின் உடல் வலிமைக்காக பேரிச்சம்பழம், பருத்தி விதை, புண்ணாக்கு, முட்டை, கோதுமை தவிடு போன்ற ஊட்டமளிக்கும் உணவுப் பொருட்களையும் வழங்குகின்றனர். தங்களது குழந்தைகள் தினம்தோறும் சாப்பிட்டார்களா, நல்ல முறையில் விளையாடுகிறார்களா என்பதை கண்காணிப்பதைப் போல காளைகளையும் கவனித்து வருவதாக கூறுகின்றனர் அதன் உரிமையாளர்கள்.
நம்ம தாத்தாலேருந்து எல்லோரும் மாடு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பா வளர்த்தாரு. இப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் விட மாட்டேன். இங்கே வீட்டில் இருக்க மொத்தம் 7 மாடு கிடக்குது. அதில் 7 மாடையும் நான் வந்து பாதி நேரம் வேலைக்கு போயிடுவேன். இருக்கிற எல்லா பயல்களுமே சின்ன பயல்கள் தான் மாடை பார்த்துக்கிறது. இவங்ககிட்டலாம் குழந்தை குட்டி மாதிரி இருந்துக்கும். நீச்சல் போட்டுருவாங்க, பேரிச்சம்பழம், பருத்தி விதை அதெல்லாம் பயல்களே எல்லாமே கரெக்டாக வச்சுருவாங்க. யார்கிட்டையும் ஒரு ஒருத்தவன்ட்டையும் சொல்ல தேவையில்லை. இது இன்ன வரைக்கும் விளாண்டது ஒரு 6-7 காலத்துக்கு இதுக்கு மட்டும் போயிடுச்சு. இந்த இதுலேயுமே இன்ன வரைக்கும் கை சேர்த்ததில்லை.
காளைகளை வளர்ப்பது தலைமுறை தலைமுறையாக தொடர்கிறது என்றும் காளைகளை வளர்ப்பதை பெருமையாக கருதுகிறோம் என்றும் கூறுகின்றனர். காளைகளை வளர்ப்பதில் சிறுவர்களும் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஜல்லிக்கட்டு மைதானத்தில் திமிரிச் செல்லும் காளைகள் தங்களை வளர்க்கும் சிறுவர்களிடம் அன்போடு பழகுகிறது.
2 வருஷத்துக்கு மேலே இந்த காளையை வளர்த்துக்கிறேன். இது வந்து நான் வந்து இது வந்து எனக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ தான் ஒரு ரீசெண்டாக ஒரு ரெண்டு மாதமாக தான் இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இப்போ வந்து பொங்கலுக்காண்டி தயார்படுத்துறதுனால மாடுகள் தயார்படுத்துறதுக்காண்டி காலையில் எழுந்திரிச்சு தீவனம் வைக்கிறது, மாட்டை பராமரிக்கிறது, இந்த மாதிரி வேலையை பார்த்துக்கிருக்கோம். வார வாரம் ஆயிடுச்சுன்னா மாட்டை நீச்சல் போடுவோம். மாடை மேய்ச்சல் பார்க்குறதுக்கு மற்றதெல்லாம் பசங்க தான், இங்கே இருக்க பசங்க தான் முழு பொறுப்பு.
ஜல்லிக்கட்டில் காளைகளுக்கு தங்களது முன்னோர்களின் பெயர்களை வைத்து வணங்கி வருகின்றனர். எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் தாங்கள் வளர்க்கும் காளைகள் ஜல்லிக்கட்டில் துள்ளி விளையாடும் போது அந்த மகிழ்ச்சியே போதுமானது என்கின்றனர் அதன் உரிமையாளர்கள்.
மாடு வளர்க்குறதுல வந்து ஒரு ஆர்வம். அது வந்து அதோட நம்ம சிறுசுலேருந்து வளர்த்துட்டோம், அது ஒரு பிள்ளைய மாரி நம்ம வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லி அதுகளுக்கு வந்து நல்லா அதுக்கு எங்களால் முடிஞ்சதை வாங்கி எனக்கு தேவை அதுகளுக்கு நல்லா வயிறார வைக்கல், கூலம், அந்த தவிடு மற்ற மாதிரிலாம் வாங்கி இங்கி போட்டுட்டு அது நம்மளை பார்த்த உடனே அது ஒரு சத்தம் போடும், காலை வாரம். அதுவே நம்மளை பார்க்கும்போது அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். மாடு மற்ற மாதிரி போய் நமக்கு ஜெயிக்கணும் தோக்கணும் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு ஆர்வம் கிடையாது. அந்த மாடு வந்து நம்ம வீட்டில் இருக்கா, அது பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு மன சந்தோஷம். அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம்.
ஒலிம்பிக் போட்டிக்கு தயாராகும் வீரர்களைப் போலவே ஒவ்வொரு காளையும் ஜல்லிக்கட்டுக்கு தயாராகி வருகிறது. ஜல்லிக்கட்டில் திமிரிச் செல்ல காளைகளும் காளைகளோடு மல்லுக்கட்ட காளையர்களும் தயாராகி வரும் சூழலில் இதற்காக ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள். கலைஞர் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் ஜெய் கணேஷுடன் செய்தியாளர் சுவாமிநாதன்.